Welcome to S T V Life. இப்போ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிறந்த பாடகர், அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் ரொம்பவும் ஃபேமஸான ஆர்டிஸ்ட், அதை தொடர்ந்து மலையாள சினிமாவிலையுமே ரொம்பவும் ஃபேமஸானவர். Nineteen seventy, nineteen eighty, nineteen ninety, two thousand வரைக்குமே ரொம்பவும் ஃபேமஸாக இருந்தவங்க. அவங்களுடைய லீடிங் கேரக்டரை விட அவங்களோட மதர் கேரக்டருங்கிறது ரொம்பவும் பாராட்டப்படும் நிலையில் இருந்திருக்கு. அதாவது ஸ்ரீ வித்யா அவர்களோட லைஃப் ஹிஸ்டரியை தான் பார்க்க போகிறோம். அவங்க பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்குமே ரொம்பவும் கஷ்டப்பட்டவங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளவு பணம் இருந்தும் தன்னோட பிறப்பு வாழ்க்கை, அதை தொடர்ந்து தன்னோட திருமண வாழ்க்கை, இறக்கும் வரையிலையுமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டாலுமே அவங்களுடைய உழைப்புங்கிறது கடைசி வரைக்குமே நிற்கலை. தனக்கு புற்றுநோய் ஏற்பட்ட நிலையிலையுமே சோஷியல் சர்வீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் தன்னோட உழைப்பையுமே கடைசி வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி என்ன என்ன திரைப்படங்கள் நடிச்சாங்க, என்ன பாடல்கள் பாடினாங்க, எந்த எந்த சினிமாக்கள்ல நடிச்சிருக்காங்க, அதை தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையின் பின் சோகங்கள் என்ன என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீவித்யா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் பிறக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய பூர்வீகம்ங்கிறது கேரளா தான். ஸ்ரீவித்யாவோட அப்பா ரொம்பவும் ஃபேமஸான திரைப்பட நகைச்சுவை நடிகரான கிருஷ்ணமூர்த்தி. ஸ்ரீவித்யாவோட தாயார் பேர் கர்நாடக பாரம்பரிய பாடகி எம் எல் வசந்தகுமாரி. ஸ்ரீவித்யா பிறந்த ஒரு வருஷத்திலேயே அவங்க அப்பாவுக்கு முகத்தசைகளில் பாதிக்கப்பட்ட ஒரு நோய் காரணத்தினால அவருடைய தந்தை தன்னோட நடிப்பை நிறுத்த வேண்டிய நிலையும் வந்துருச்சு. அந்த குடும்பம் ஃபினான்ஸ் வைஸ் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே ஸ்ரீவித்யாவோட தாயார் தன்னோட குழந்தைய கூட கவனிக்காம வேலைக்கு போகும் நிலையும் ஏற்பட்டிருந்தது. இந்த ஒரு விஷயத்த ஸ்ரீவித்யாவோட தாயார் எம் எல் வசந்தகுமாரி தன்னோட கணவன் முடியாத நிலையில இருக்கும் பொழுது தான் தான் அதிகமாக வேலை பார்க்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க கூட நேரம் இல்லைன்னு அதை சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு நிலையிலேயே தெரியுது ஸ்ரீவித்யா மேல அவருடைய தாயார் எவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்கன்னு. ஆனா எம் எல் வசந்தகுமாரியால ஒரு கட்டத்துக்கு மேல அதிகமாக உழைக்க முடியல. அது மட்டும் இல்லாம ஃபினான்ஸ் ப்ராப்ளம்ங்கிறது அதிகமா வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினாலேயே தாத்தா பாட்டி வீட்டுல வளர்ந்துகிட்டு இருந்த ஸ்ரீவித்யா அவர்கள் சின்ன வயசுலயே தன்னோட தொழிலையும் ஆரம்பிச்சுட்டாங்க. சின்ன வயசுலயே தன்னோட தொழிலை ஆரம்பிச்ச காரணத்தினால அவங்க அந்த வயசுல என்ன என்ன என்ஜாய் பண்ணணுமோ அவை எல்லாமே அவங்க இழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸ்ரீவித்யா என்னதான் தமிழ்நாட்டுல பிறந்திருந்தாலும் தன்னோட கெரியரை மலையாளத்துல தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது மலையாள டைரக்டரான பி சுப்பிரமணியன் டைரக்ஷன்ல குமார சம்பவத்துல நடன காட்சியோட தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து சத்யனுக்கு ஜோடியா தன்னோட கெரியரை லீடிங் கேரக்டர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து நைன்டீன் செவன்டிஸ்க்கு அப்புறம் தமிழ் திரையுலகத்திலையுமே பிஸியாக ஆரம்பிச்சாங்க. எந்த ஒரு ரெஸ்ட்டுமே எடுக்காம தன்னோட திரைத்துறை பயணத்தை தன்னோட வாழ்க்கையாவே மாத்திக்கிட்டாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில தன்னோட தொழிலை சின்ன சின்ன கேரக்டராக நடிக்க ஆரம்பிச்சவங்க அதுக்கடுத்து முக்கியமான கேரக்டர், அடுத்ததாக முதல் முதலா அபூர்வ ராகங்கள் படத்துல கே பாலச்சந்தர் டைரக்ஷன்ல லீடிங் ரோலும் அவங்களுக்கு கிடைச்சது.
அந்த படத்துல இன்னைக்கு உலக நாயகனா இருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்களுக்கு காதலியாகவும் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களுக்கு மனைவியாகவும் அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த படம் நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆனது. அபூர்வ ராகங்கள் நல்ல வரவேற்பை கொடுத்தது மட்டும் இல்லாம மிகப்பெரிய வெற்றியையுமே கொடுத்தது. இந்த படம் ஸ்ரீவித்யாவுக்கும் சரி, ரஜினிகாந்த் அவர்களுக்கும் சரி, கமல்ஹாசன் அவர்களுக்கும் சரி மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்த படம்னு தான் சொல்லணும். இந்த படத்துல மட்டும் காதலியாக இல்லாமல் கமல்ஹாசன் அவர்களுக்கு நிஜ வாழ்க்கையிலேயே காதலியாக மாறிவிட்டார் ஸ்ரீவித்யா அவர்கள். அந்த விஷயம் கோலிவுட் வட்டாரங்களுக்கு தெரியறது மட்டும் இல்லாம திரைத்துறை வாழ்க்கையில இருந்தவங்களுக்கும் தெரிய வருது. அதை தொடர்ந்து ஸ்ரீவித்யாவோட தாயாருக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. ஸ்ரீவித்யாவோட தாயார் ரெண்டு பேரையுமே வச்சு பேசுறாங்க. அங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ரெண்டு பேத்துக்குமே சின்ன வயசு தான், அது மட்டும் இல்லாம இப்பதான் உங்களோட தொழில கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டு வரீங்க. இதே ஐடியா உங்களுக்கு அஞ்சுல இருந்து ஆறு வருஷம் கழிச்சு இருந்ததுன்னா நானே உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை ஒத்துக்கிட்ட கமல்ஹாசன் அவர்களும் சரி, ஸ்ரீவித்யா அவர்களும் சரி தன்னோட தொழிலை தொடர ஆரம்பிச்சாங்க. ஆனா கமல்ஹாசன் அவர்கள் தன்னோட காதலை தாண்டி திருமணம் பண்ணிக்கிறாரு. இந்த விஷயம் ஸ்ரீவித்யா அவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். என்ன காரணம் என்று தெரியாம அவங்க ரொம்ப வருத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கமல்ஹாசன் அவர்கள் ஸ்ரீவித்யாவோட வயசுல சின்னவர், இந்த ஒரு காரணமா இருக்கலாம்னு அவங்க நினைச்சிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினாலேயே கமல்ஹாசன் அவர்களுக்கும் ஸ்ரீவித்யா அவர்களுக்கும் பிரிவும் ஏற்படுது. ஸ்ரீவித்யா அவர்கள் இவ்வளவு கஷ்டத்திலையுமே தன்னோட திரைத்துறை பயணத்தை கண்டினியூ பண்றாங்க. கமல்ஹாசன் அவர்களே பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் ஸ்ரீவித்யா அவர்கள் ஜார்ஜ் தாமஸ்ங்கிறவரை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அதற்கு காரணம் என்னன்னா இவர் ப்ரொடியூசர். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ஃபினான்ஸ் ப்ராப்ளம் இருந்த காரணத்தினால தான் இவங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீவித்யா அவர்களுக்கு தன்னோட திருமணத்துக்கு அப்புறம் ஹோம் மேக்கரா இருக்கணும் தான் ஆசையாம். அந்த ஒரு காரணத்துக்காகவுமே இவரை திருமணம் பண்ணிக்கிட்டதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இங்க தான் ஸ்ரீவித்யா அவர்களுக்கு மிகப்பெரிய ஷாக் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லணும். காரணம் என்னன்னா ஜார்ஜ் தாமஸ்ங்கிறவர் ப்ரொடியூசர் கிடையாது, அவருடைய பினாமிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. இந்த ஒரு விஷயமே மிகப்பெரிய மனப்பிரச்சனையை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். ஸ்ரீவித்யா அவர்கள் தன்னோட வாழ்க்கையை தொடர்ந்து திரும்பவும் இந்த நிதி பிரச்சனைங்கிறது அதிகமாக வருது. ஃபேமிலிக்காக தன்னோட ஆசையெல்லாம் விட்டுட்டு திரும்பவும் தன்னோட திரைத்துறை பயணத்தை கண்டினியூ பண்றாங்க. ஸ்ரீவித்யாவோட சொத்துக்கள் அனைத்துமே ஜார்ஜ் தாமஸையே சாருது. அதுக்கடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கும் பொழுதுதான் ஸ்ரீவித்யா அவர்களுக்கு புரியுது, நம்ம இந்த திருமணத்தை பண்ணிட்டு மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டோன்னு புரியுது. என்னதான் எதிர்த்து தன்னோட தாயை எதிர்த்து திருமணம் பண்ணினாலும் அவங்கள மேரேஜ்க்கு கூப்பிடலை. இருந்தாலும் ஸ்ரீவித்யாவோட தாயார் நேரில் வந்து ஆசீர்வாதம் பண்ணினாங்க. இவ்வளவு தடைகளை மீறி அவங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது விவாகரத்துல தான் முடிஞ்சது. ஸ்ரீவித்யாவோட சொத்துக்கள் அனைத்துமே ஜார்ஜ் தாமஸையே சேர்ந்துருச்சு. அதை கேஸ் போட்டு என்னோடது தானும் அவர் வாங்கிட்டாரு. இப்போ பணமும் இல்லை, தன்னோட தொழில் கம்மியாக தான் இருக்குங்கிற பட்சத்தில் மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு உள்ளானாங்க. ஆனால் ஸ்ரீவித்யா அவர்கள் அதை கைவிடாம திரும்பவும் கேஸ் போட்டு அவங்களுடைய சொத்துக்கள் அனைத்துமே மீட்டுட்டாங்க. தன்னோட டிவோர்ஸ்க்கு அடுத்து திருமண வாழ்க்கை மன அழுத்த காரணமாக குடியிருந்த சென்னையை விட்டுட்டு தன்னோட பூர்வீகமான திருவனந்தபுரத்துக்கே குடி போனாங்க. ஸ்ரீவித்யா அவர்கள் அதை தொடர்ந்து தன்னோட வாழ்க்கையில நடிப்பா மட்டும் இல்லாம ஆல்ரெடி பாடகியா இருந்தாங்க. தன்னோட பாடகியான அந்த வாழ்க்கையுமே தொடர ஆரம்பிச்சாங்க.
பாடகியாக மட்டும் இல்லாமல் நிறைய கான்சர்ட்டில் போய் பாடுறது, பல மூவிஸில் பாடுறது, நிறைய ஃபங்க்ஷன்ஸில் பாடுறதுன்னு சொல்லி தன்னோட வாழ்க்கையை பிஸியாக்க மாற்றினாங்க. என்னதான் ஹீரோயினாக நடிச்சிருந்தாலும் ஸ்ரீவித்யாவோட கேரக்டர்லேயே தாயார் கேரக்டருங்கிறது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தளபதி படத்தில் ரஜினிகாந்த் அவர்களோட தாயாராக நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷம் ரிலீஸ் ஆனது. மணிரத்னம் டைரக்ஷனில் வந்த படம். இன்னும் இந்த படம் கம்பேரிசனில் என்ன ஒரு ஸ்பெஷலாக இருந்ததுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது வருஷத்தில் ரிலீஸ் ஆன அபூர்வ ராகங்கள் படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மனைவியாக நடித்தாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷம் மணிரத்னம் டைரக்ஷனில் வந்த தளபதி படத்தில் தாயாராக நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் இருந்தாலும் தன்னோட கேரக்டரை உயிர் கொடுத்து நடிக்கிறதுனா அது ஸ்ரீவித்யா அவர்கள்ட்ட தான் கற்றுக்கணும். ஸ்ரீவித்யா அவர்களுக்கு தன் கணவரோட விவாகரத்துக்கு அப்புறம் டிப்ரெஷனில் தான் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரே ஆதரவாக இருந்தது அவருடைய தாயார் எம் எல் வசந்தகுமாரி மட்டும்தான். அதுலேயும் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உடல்நிலை சரியில்லாமல் காலமாயிட்டாங்க. இந்த விஷயம் ஸ்ரீவித்யாவை மிகப்பெரிய அளவில் நிலைக்குலைய வச்சதுன்னு தான் சொல்லணும். தன் தாயாரையுமே இழந்த ஸ்ரீவித்யா அவர்கள் கட்டங்கள் நகர நகர திரும்பவும் தன்னோட தொழிலில் தன்னோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. தமிழ், மலையாளம், கன்னடம்னு பல மொழிகளில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீரியல்ஸ்லையுமே நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தான் எந்த ஒரு டிப்ரெஷன்லையுமே டைவர்ஷன் ஆகாமல் தன்னோட தொழிலில் மட்டுமே ஆர்வம் காட்டிக்கிட்டு வந்த ஸ்ரீவித்யா அவர்களுக்கு உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் ஏற்படுது. இருக்க இருக்க அவங்களோட உடல்நிலைங்கிறது மோசமாக்கிட்டே வந்தது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் ஸ்ரீவித்யா அவர்கள் தன்னோட உடம்புல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்ததுனால பயாப்சியில் ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் தான் டாக்டர் சொல்லி அவங்களுக்கு டவுட் வருது. அதனால கேன்சர் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்கு லைட்டாக சிம்டம் இருக்க மாதிரி காமிச்சிருக்கு. மூணு வருஷம் வரைக்கும் அவங்க ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டில் அவங்க உடலுக்கு எந்த ஒரு முன்னேற்றமுமே ஏற்படாத காரணத்தினால ஹீமோதெரப்பிக்குமே ட்ரீட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கே தான் ரொம்பவும் பயங்கர ஷாக்காக இருந்திருக்கு. அவங்களுக்கு முதுகெலும்புல மட்டுமே புற்றுநோய் இருந்த காரணத்தை தொடர்ந்து உடம்பு முழுவதுமே புற்றுநோய் பரவ ஆரம்பிச்சிருச்சு. சிகிச்சைகள் பல எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வெளியவும் தெரிய ஆரம்பிக்குது. அதை தொடர்ந்து தனக்கு பிடிச்சவங்க, தனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே மீட் பண்ணி பேசுகிறாங்க. அதை தொடர்ந்து ஸ்ரீவித்யாவோட முன்னாள் காதலரான கமல்ஹாசன் அவர்களையுமே பார்க்க விரும்புகிறாங்க. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு கமல்ஹாசன் அவர்களும் ஸ்ரீவித்யாவை பார்க்க வராங்க. கமல்ஹாசன் அவர்கள் ஸ்ரீவித்யாவை அழகான முகத்தோட, உருண்ட கண்களோட, காதுகிட்ட இருக்கக்கூடிய அழகான சுருள் முடியோட தான் பார்த்துருக்காரு. அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது இப்போ உடல் மெலிந்து, கன்னங்கள் சுருங்கி, உடல் முழுவதும் சுருங்கி, உடல் மெலிந்து உயிருக்கு போராடிய நிலையில பார்க்குறாரு. அவர் அங்கேயே இடிஞ்சு போய் உட்கார்றாரு. அவ்வளவு மன கனத்தோட ஸ்ரீவித்யாவோட உயிர் two thousand six October nineteenth அப்போ ஈவினிங் செவன் ஃபிஃப்டி ஃபைவ் அப்போ கமல்ஹாசனை பார்த்த மாதிரியே ஸ்ரீவித்யாவோட உயிரும் பிரியுது. இந்த ஒரு நிலையை தமிழ்நாட்டிலையும் சரி கேரளாவிலையும் சரி யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அனைத்து மக்களுக்குமே ஸ்ரீவித்யா சைட்ல இருந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுத்தது. சின்ன வயசுலேயே தாயோட பாசம் கிடைக்காம தன்னோட பாட்டி வீட்டில் வளர்ந்து குடும்ப பாசத்துக்காக தன்னோட உழைப்பை சின்ன வயசுலேயே ஸ்டார்ட் பண்ணி தன்னோட காதலையும் இழந்து ஏதோ ஒரு வகையில் உதவி செய்வார்னு ஒரு கணவனையும் கனவோட மணந்து அதுலேயும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி ஒரே ஆதரவாக இருந்த தன்னோட தாயையுமே இழந்து கடைசியில் நோய்வாய்ப்பட்டு மனம் கலங்கி மறைஞ்சிருக்காங்க. ஆனால் ஸ்ரீவித்யா அவர்கள் தன்னோட உழைப்பை மட்டும் கைவிடவே இல்லை. அதற்கு உதவி செய்கிற மாதிரி தான் இறக்கிறதுக்கு முன்னாடி two thousand six August seventeenth அப்போ, அதாவது கரெக்டாக ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அவங்க சேர்த்து வச்ச சொத்து பணம் எல்லாத்தையுமே ஒரு தொண்டு சங்கத்துக்காக கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு கண்ட்ரோலை நடிகரும் சட்டமன்ற உறுப்பினருமான கணேஷ்குமார் கிட்ட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெக்வஸ்டாகவும் கேட்டிருக்காங்களாம். யார் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அது மட்டும் இல்லாமல் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஹாஸ்பிட்டல் வசதி தேவைப்படும்னாலும் அதை தொடர்ந்து தான் முன்னேறதுக்காக யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு என்னோட சொத்துல இருந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் தான் கஷ்டப்பட்டாலுமே தான் இறக்கும் தருவாயில மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு நல்லா இருக்கணும்னு சொல்லி மறைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய இறப்பை தொடர்ந்து இராணுவ மரியாதையோட நல்லடக்கம் பண்ணப்பட்டுச்சு. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பணமும் எந்த ஒரு மனிதரும் உங்களை கைவிட்டாலுமே உங்களுடைய உழைப்புங்கிறது என்றைக்குமே கைவிடாது. அந்த உழைப்புக்கு எடுத்துக்காட்டு ஸ்ரீவித்யா அவர்களை சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸ்ரீவித்யா அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதையும் என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா please subscribe now. Thank you so much for வாட்சிங்.